வாய்ஸ் எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம வந்து இப்போது நம்மளுடைய kannamma, எஸ் kannamma எடுத்துட்டு எடுத்துகிட்டு வரதா போயிட்டுருக்கோம். ஸோ செம்ம எக்ஸைட்டாக இருக்குங்க நம்மளுடைய kannamma ஓட்டுறதுக்கு. ஏன்னா ரொம்ப நாள் kannamma வந்து ட்ரை பண்ணவே இல்லை. ஸோ இப்போ தான் kannamma ஓட்டுறது சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ kannamma கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும். நம்ம கண்ணம்மான்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ காமிக்கிறேன் வாங்க. அண்ணன் வந்து ஆப்போசிட்டாக வந்துட்டு இருக்கிற இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ ஆப்போசிட்டாக தான் வருவார், பார்க்கலாம். வச்சுருவானா?
ஏய், எங்க தற்கொலை ஃப்ரெண்ட்ஸ்லாம் மெசேஜில் மெசேஜ் பண்ண மாட்டானுங்க.
ஆ ஆ
போஸ்ட் போட்டா அது கமெண்ட்ல பார்த்து மெசேஜ் பண்ணிக்கிறானுங்க.
ஆடா பாவீங்களா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருப்பாங்க. கார் கமெண்ட் பண்ணுங்க.
கோயிலுக்கு போய் போஸ்ட் பண்ணுறது சுத்தமா அடி மாசம் எங்க போய்க்கிற?
ஆடா பாவீங்களா. எங்கள் kannamma வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படியே. kannamma வந்து எப்படி சொல்கிறது, எப்படி kannamma வரும்போதே க நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது kannamma தான் சொல்லிட்டு. பார்க்கலாம் இருங்க, நான் கரெக்டாக கண்டுபிடிக்கிறேன்னா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு kannamma தான் வராளான்னு சொல்லிட்டு பார்த்துட்டேங்க. கண்ணம்மாவை பார்த்துட்டேங்க, பார்த்துட்டேன் கண்ணம்மா பார்த்துட்டேன். காருக்கு பின்னாடி வரான் பாருங்க kannamma. அண்ணா எடுத்துட்டு வராரு கண்ணம்மாவை. Yes
அவரா?
yes this is Kannamma. வண்டி அழகாக வச்சுக்கிறாரு. ஐஸ் ஃபைனலி கண்ணம்மா பார்த்தாச்சு. சரி ஓகே, ஃபோன் பண்ண வரும்போது எங்க? சரி நான் பார்த்து போ. ஆ போய் kannamma எத்தனை நாளாச்சு தெரியுமா அது தொட்டு நானே.
ஆ, ஒரே போட்டா தெரியுது.
டேய் வாடா, வண்டி நமக்கு தான் இருக்க போகுது, எங்கே ஃபோட்டோ எடுக்க போகிற? சனிக்கிழமை சொன்னால நமக்கு தான் இருக்கு. இரு மச்சான் உட்காராத. kannamma ஆன் பண்ணுறேன். இங்கே பாரு, டேங்க் ஃபுல்லாக இருக்கும் எப்பவுமே பெட்ரோல் கண்ணம்மாத்தில். அது அப்படியே இருக்கணும் எப்பவுமே.
ஓஹோ,
ஏய் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், உட்கார போகலாம் மச்சான்.
போடுமாடா மச்சான், நல்லா பிடிச்சிக்கோ. இது வந்து ஸ்ப்ளெண்டரு அப்படி இப்படி இல்லை இல்லை. ஏய்
பல்சர் கீர் தானே?
பல்சர் கீர் தான் இது.
ஆ
சல்லுன்னு இருக்கும் வண்டி. ஆணவத்தில் நீ போட்டேன்னே அவ்வளோதான், காலி ஆகிடுவ நீ. சல்லுன்னு இழுக்கும்.
இல்ல.
ஆணவத்தில் கீர் போட்டு முறுக்குனீன்னு வச்சுக்கோ, சல்லுன்னு இழுத்துன்னு போயிட்டா.
ஆ
அது பிசாசு சொல்லுவாங்களா, அதே தான். வாவ், செம்ம ஃபீலாக இருக்குப்பா. அத்தனை நாள் கழிச்சு ஓட்டுறேன் நம்ம கண்ணம்மாவை. இருங்க, ஒரு நல்ல இடத்துல போயிட்டு நம்ம பண்ணலாம். மச்சான் நல்லா பிடிச்சிக்கோடா. வாவ், செம்ம பிரேக்கிங்லாம் சொல்லவே தேவையில்ல கண்ணம்மாக்கெல்லாம். வாவ், செம்ம ஃபீல் தருதுங்க kannamma ஓட்டுன்னு போகிறதுக்கு. ஓ ஐயோ, ரொம்ப நாள் கழிச்சு ஓட்டணும்னா செம்ம ஃபீல் தருதுங்க. Wow, so beautiful. இதுக்கும் இதுக்கும் வியூ பாருங்க, செம்ம அழகா இருக்கும். எடா கார்த்தி வண்டி. ஸோ இந்த வியூ வேற லெவல், சில்லுன்னு இருக்கு. ஐயோ செம்ம சந்தோஷமா இருக்குங்க. நான் ஏன்னு தெரியல, கண்ணம்மாவை கையில் எடுத்ததுனாலயா அதனால தான் இருக்கும். ஸோ செம்ம ஹாப்பியாக இருக்குங்க kannamma ஓட்டுறதுக்கு. ஸோ வேற level. Wow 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 wow. அப்படியே இனிஷியல் அப்படியே இழுக்குங்க பட்டானு. ஆ ஸோ வேற மாதிரி கண்ணம்மான்னா kannamma தான். வாவ், கண்ணம்மாவை பார்த்து ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்க கண்ணம்மாவை. ஆனால் kannamma வந்து பேய் மாதிரி, காஞ்சனா படத்தில் பேய் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி kannamma. சும்மா அப்படி முறுக்குனாவே சல்லுன்னு வரும் வண்டி. அதெல்லாம் நம்ம எப்பவுமே வண்டியை வந்து கண்ட்ரோல் வச்சு ஓட்டணுங்க. அண்ணாலாம் ஓட்டுறது நீங்கள் பார்த்தீங்க, ஸோ வேற மாதிரி சான்ஸே இல்லை. ஐயோ இது kannamma என்னன்னா த்ராட்டில் பண்ண பண்ண இன்னும் பண்ணணுமோன்னு தோணுதுங்க. ஆனால் த்ராட்டில் பண்ணால் அது ச இப்படி எதான் சொல்கிறேன், பேய் மாதிரி கோஸ்ட் மாதிரி சரியான ஃபாஸ்ட்டாக போகுதுங்க. அதனால் த்ராட்டில் பண்ணக்கூடாது, நம்ம வந்து பொறுமையாக ஓட்டிகிட்டு போகலாம்.
கண்ணம்மாவுக்கும் ஒரு லிமிட் உண்டு, அதை நம்ம தொட்டுட்டோம் அவ்வளோதான். ஆளை தூக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி தான் தூக்கிடுவோம் kannamma. ஓ ஓ செம்ம ஃபீல் இது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல வாயால். அந்த செம்ம ஃபீல் செம்ம ஃபீல் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன் நான் பாட்டுட்டு. kannamma கூட இருக்குங்க, அதனால செம்ம ஹாப்பியாக இருக்குங்க எனக்கு. இந்த ஹாப்பினஸ் எங்கே வரல, நல்லா இருக்கு kannamma கூட இருக்கிறதுனால. தன்னை தானே மறக்கிறேங்க kannamma ஓட்டும் போது. இந்த சந்தோஷம்லாம் எங்கே எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்க முடியாதுங்க. அது ஒரு தனி ஃபீலுங்க சத்தியமாக kannamma ஓட்டும் போதெல்லாம். நம்ம வந்து பார்த்து சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணோங்க. சேஃபாக போகிறான்னு சொன்னால் கேட்கறதில்ல இவரு. கொஞ்சம் த்ராட்டில் பண்ணால் பின்னாடி போகிறாங்க அவன். ஐயோ kannamma. பாயிண்ட் என்னன்னா, இந்த கிரவுண்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. சும்மா விட்டாவே அடி வாங்கும் அடியில். ரொம்ப பொறுமையாக போடணுங்க. நம்ம kannamma பயங்கரமாக பத்திரமா பார்த்தோம். kannamma அழகுடா அப்போல இருந்தே அழகு புள்ளை. எப்பவுமே ஃபாஸ்ட்டாக ஓட்டக்கூடாது நம்ம கண்ணம்மாவை. ஐம்பதுக்குள்ளேயே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும் kannamma வச்சுட்டு. ரொம்ப ஓவரும் பண்ணக்கூடாது kannamma வச்சுட்டு. Kannamma நம்மளுக்கு அழகு, அவ்வளோதான். அழகு புள்ள kannamma சூடு. என்ன பிரபு, எப்படி இது kannamma?
பயங்கரமாக இருக்குது.
பயமாக்குதா? அதுதான் கண்ணம்மாவோட அருமை.
சரி, நான் ட்ரெஸ் போட்டு வந்துடுறேன், ஃபோட்டோ மட்டும் பிடிச்சிக்கிட்டா?
பிடிச்சிடலாமா? என்னடா டேய், நீ ஏன்டா கேட்குற, வாடா ஃபோட்டோ பிடிச்சிட்டுமா கேட்குறான். This is Kannamma. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி பார்க்குறேன். ட்ராவல் ட்ராவல் போகும்போது அப்படி பார்த்தது கண்ணம்மாவை. ஸோ எவ்வளோ க்யூட். வா. ஓகே, இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.